வணக்கம் நண்பர்களே. ஜோதிட சொல்ல சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். நேற்று நம்ம மொதல் வீடியோ போட்டோம். மொதல் வீடியோனா நம்ம முதல்ல எந்த மாதிரி ஒரு யூடியூப் எப்படி போகிறதுன்னு, லைவ் எப்படி போகிறதுன்னு தெரியாது. அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம். நல்லா போச்சு. நல்லா நம்மளுக்கு ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோம். அதனால் தெரிஞ்ச விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு வரோம் நண்பர்களே. இப்போ பொதுவாக ரிஷப லக்னம், நேற்று மேசத்தை பற்றி சொன்னோம். இன்றைக்கி பொதுவாக ரிஷப லக்னத்தை பற்றி சொல்கிறோம். ரிஷப லக்னம் அது சுக்கிரனின் ஆட்சி வீடு. அது ரெண்டாவது வீடு, காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. ரெண்டாவதுனா வருமானத்தை சொல்லக்கூடியது, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு ராசி. இப்போ ரிஷபம் ஒரு பொருளாதார வீடு. பொருளாதார வீடுனா அது பணங்கிற இடத்த சொல்கிறது. ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டு பணம் தானே, ரெண்டாம் இடம் வருமானம். அப்போ ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்க கையில் காசு இல்லைன்னா ஒரு டென்ஷனாக மன உளைச்சலோடு ஆயிடுவாங்க. லக்னாதிபதி ரிஷபத்தில் இருந்தாலும் இதுதான் நடக்கும். பணம் சார்ந்து எப்படியாவது பணம், அதாவது காசு இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. காசு இல்லைன்னா ஒரு மென்டாலிட்டியே அப்செட் ஆயிடுவாங்க. அந்த இடத்துல சூரியன் பகையாகிறார். சுக்கிரனின் வீட்டில் சூரியன் பகை. இது என்ன கான்செப்ட்? சொந்த வீடு அமைவதில் தடை தாமதம் ஏற்படுகிறது. உள்ளூரை விட்டு வெளியூர் சென்று பிழைக்கும் யோகம் கிடைக்கிறது. ரிஷபராசி ரிஷப லக்னம் லக்னாதிபதி ரிஷபத்தில் யாரா இருந்தாலும் சரி, உள்ளூரை விட்டு வெளியூர் சென்று ஒரு பிழைக்கும் யோகம் கிடைக்குது அவங்களுக்கு. இயற்கையாகவே அப்படித்தான் இறைவன் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அமையுது. அந்த மாதிரி அமையிறப்ப நல்ல விதமான ஒரு மாற்றங்களும் அவங்க வாழ்க்கையில கிடைக்குது. அங்கே சந்திரன் உச்சம். இப்போ அந்த வீட்டில் யார் உச்சமா இருப்பா அப்படின்னா அம்மாவா அப்பாவான்னா அம்மாவோட செயல்பாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த தூண், அந்த வீட்டோட தூண் தாய் தான். ஏன்னா ரிஷபத்துக்கே ரெண்டு நா ரெண்டாம் இடம் கேந்திரஸ்தானம், நாலாம் இடம் தான் கேந்திரம். ஆனால் ரிஷபம் சந்திரன் உச்சமாகறங்காட்டிக்கு அங்கே சந்திரன் உச்சமான காலபுருஷனுக்கு நாலு கேந்திர பலம் வரும். தாய்க்கு தான் அந்த ஒரு மிக வலிமையான ஒரு பாயிண்ட் அங்கே கிடைக்குது. அப்போ தாயார் மிகவும் ஒரு வெற்றி அடையக்கூடிய, தாயார் மூலம் வெற்றி அடையக்கூடிய தன்மை உண்டு. தாயே ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பாங்க. ரிஷப லக்கணத்தின் தாயார் கொஞ்சம் போராடி, அதாவது வாழ்க்கையில் அவங்களுக்கு கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ரிஷப லக்கணமே உள்ளூரை விட்டு வெளியூர் சென்று ஒரு நல்ல ஒரு ஸ்தான நிலை அடைக்கும். தந்தையார் ஊரில் புகழ் பெறக்கூடிய தன்மை உண்டு. அவங்க அப்பா பேரோ தாத்தா பேரோ சொன்னால் அவங்க ஊரில் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க.
அங்கே செவ்வாய் சமம். இப்போ செவ்வாய் சவ சமம்னா அந்த லக்கணத்துக்கு ரிஷபராசி ரிஷப லக்கணத்துக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் சமமாக இருக்கார். இப்போ ரிஷபராசி செவ்வாய் சமம்னா சகோதரத்துவமா கணவரா அப்படின்னு பார்த்தா கணவருக்கு முக்கியத்துவம் ரெண்டுமே சகோதரத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கும். கணவரா சகோதரனா சகோதரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். ரிஷபராசியில புதன் நட்பு. அப்போ புதன் அஞ்சாம் அதிபதி, அஞ்சு ரெண்டு குடையவன். இப்போ குலதெய்வம் அப்படின்னா அவங்களுக்கு ரெட்டை குலதெய்வமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அங்கே புதன் நட்பாக தானே இருக்குது. அப்படின்னா குலதெய்வ சார்ந்த விஷயத்துக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு பங்காளி சண்டை அந்த மாதிரிலாம் வந்தால் அந்த ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்க ஒரு நட்பு ரீதியாக டீல் பண்ணுவாங்க. ஆனால் எக்காரத்தை கொண்டு இவங்களை நீங்கள் சமாதானத்துக்கு அனுப்பக்கூடாது. இவங்க நீங்கள் சமாதானத்துக்கு அனுப்புனீங்கன்னா அங்கே பிரச்சனையில தான் முடியும். இவங்களால அங்கே சொல்யூஷன் கொடுக்கறது ஒரு தன்மை இருக்காது, ஒரு பிரச்சனையில தான் வந்துடும் பிரச்சனை. இவங்களுக்கு அப்படிதான் ஒரு அமையக்கூடிய உ தன்மை உண்டு. அங்கே குரு பகை, ரிஷபராசியில குரு பகை, சுக்கிரன் வீட்டில் குரு பகை. நகை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை. அவ்வளோ சீக்கிரம் நகை எடுத்தால் நகை தொலையில தொலையிறது, சில பேருக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கிறது. நகை நகை அடமானத்தில் போகிறது, அடமானத்தில் வச்சா ஏலம் போடக்கூடிய தன்மை, இதெல்லாம் ரிஷபத்துக்கு உண்டு. ரிஷபமே பொருளாதார வீடு. ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டு, வருமானத்தில் ஃபஸ்ட்டு. அவங்க சோறு இல்லாமல் கூட இருந்துருவாங்க, காசு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதான் ரிஷபத்தின் தன்மை. பொருளாதாரத்தை நோக்கியே ஓடிட்டு இருக்கும். ரிஷபத்துக்கு ரெண்டாவது வீடே புதன் வீடு. ரெண்டு விதமான யோசனை உள்ளது ரிஷபம். எப்போதுமே ஒரு சிந்தனையில் இருக்க மாட்டாங்க. இன்னொரு சிந்தனை பண்ணலாமா, ஒரு சிந்தனையை பற்றினா ரெண்டு சிந்தனை இருந்துக்கிட்டே கண்டிப்பாக இருக்கும். ரெட்டை வருமானம் பண்ணக்கூடியது, ஒரு வருமானம் பத்தாது, ரெண்டு வருமானம் உண்டு அப்படின்னு. அந்த குடும்பத்தில் யாராவது பார்த்தா புதன், புதனா ஜோதிடர், டீச்சர், பேங்க்கு, அந்த ரைட்டிங் சார்ந்த துறை, கணக்கு. சில பேர் மகளிர் மன்ற தலைவியாக கூட இருக்கிறாங்க. ஏன்னா புதன் அங்கே அவங்களுக்கு எழுதி கொடுக்கறதான வேலை. பேங்க்கு தொடர்பு ஏற்படும். இவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் பேங்கா அப்படின்னா ஸ்டேட் பேங்கோட Tamil Nadu bank, Tamil Nadu mercantile, local bank பூரா அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரும். இந்தியன் பேங்க்கும் ஒரு நல்ல வெற்றியில தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன் சமமாக இருக்கார். இப்போ நாலாம் அதிபதி சூரியன் ரெண்டுல சமமாக இருக்கார். அப்போ தந்தையோட வாழ்க்கையில பெருசாக ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது. ஒரு மீடியமான வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் இடத்துல சந்திரன் நட்பு. இப்போ இப்போ அவங்க யாருக்கிட்ட சமாதானமாக போவாங்கன்னா, அவங்க அம்மா வந்தாங்கன்னா அவங்க அம்மாட்ட சமாதானம் போயிடுவாங்க. அம்மா கிட்ட தான் சண்டையும் போடுவாங்க. ஆனால் அம்மா கிட்ட அம்மா அம்மாவுக்கு பிடிச்ச புள்ள, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே போவாங்க. ஆனால் அப்பாவுக்கும் பிடிச்ச புள்ள தான். ஆனால் அவங்க அப்பாவோட எதிர்பார்ப்பை இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் பூர்த்தி செய்யாது. அப்பாவோட எதிர்பார்ப்புக்கு பெருசாக பூர்த்தி இருக்காது.
ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகை, பேச்சினால் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு இருக்கு. இது ரிஷபத்துக்கே இந்த பேச்சு பிரச்சனையா இருக்கும். பேச்சினால் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய, கோபமா பேசி பிரச்சனையை சந்திச்சு, ஏன்னா ரிஷபத்துல கிருத்திகை இருக்கு, அது முருகர். பேச்சினாலேயே பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு. தேவையில்லாத பேசி பிரச்சனை வந்துடும். வெட்டு ஒன்று துண்டுன்னு படார் படார் படார்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. புதன் ஆட்சி, புதன் ஆட்சியா இருக்கார் அந்த குடும்பத்தில். அதான் சொன்னேனே முதல்ல, டீச்சர்ஸ் சார்ந்த துறை, இந்த மாதிரி துறையில யாராவது இருக்க வாய்ப்பு இருக்கு. புதன் புத்தி கூர்மை நல்லா இருக்கு. கண்டிப்பா அவங்க குடும்பத்துல மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அங்க புதன் ஆட்சியா இருக்கு. குடும்பத்துல புதன் ஆட்சியா இருக்குங்க. அடிக்கு குடும்பஸ்தானத்துல புதன் ஆட்சியா இருப்பதால் கணக்கு விஷயத்துல துல்லியமா இருப்பாங்க. ரிஷபராசி ரிஷப லக்கணம், மீன லக்கணம் மீன ராசியும் கண்டிப்பா இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகை. தான் முதல்ல சொன்னோம், நகை சார்ந்த விஷயத்தில் ஏமாற்றம். அடுத்தவங்க நகையை வாங்கி பேங்க்ல அடமானம் வைக்கிறது, இல்லை அடுத்தவங்க பேர்ல வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நட்பு, ஆறாம் அதிபதி ரெண்டுல. ஆறாம் அதிபதி ரெண்டுன்னா அவங்க வேலை செஞ்சா ஈஸியாக சீக்கிரம் பணம் வராது, கிடைச்ச வேலைக்கு அதை ஊதியம் கிடைக்காது. வருமானம் நல்லா இருக்குமானா வருமானஸ்தானம் நல்லா தான் இருக்கு, ஆனால் அதுக்கேற்ற பொருளாதாரம், செஞ்ச வேலைக்கு ஏற்ற கூலி கிடைக்காது. சாப்பாடு போட்டே வேலை வாங்குற தன்மை உண்டு. சனி ரெண்டுல நட்பு, உழைச்சாதான் கூலி வரும். தந்தை சொத்து சார்ந்த ஒரு தகராறு பிரச்சனை எப்போதுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ ரெண்டுல ரா ராகு கேதுகள் நட்பு அப்படின்னு பஞ்சாங்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தா ராகு கேது தந்தை வழி தாயார் வழி இந்த உறவுகள் நட்பா இருக்கு. இவங்க அப்பா வீட்டில் அப்பாவோட உறவு வழியோட அம்மா வழி உறவின் வழி நட்பு ரொம்ப அதிகமாக அங்கதான் இருப்பாங்க. ரிஷிப லக்க ரிஷிப லக்கணம் ரிஷிபராசி, மூணாம் இடம் சகோதர ஸ்தானத்துல சூரியன் சமம். இப்போ நாலாம் அதிபதி பன்னெண்டுல. இப்போ மாமனாருங்கிற இடமும் சகோதர ஸ்தானமும் மூணாம் இடம் தான். இப்போ மூணாம் இடத்துல சூரியன் சமமா இருக்குது. நாலாம் அதிபதி சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறார். தன் சொந்த முயற்சியில தான் எதையுமே ஜெயிக்கக்கூடிய தன்மை உண்டு. எதையும் ஆளுமை செய்யக்கூடிய தன்மை இங்க சகோதரன் சகோதரிக்கு உண்டு. மாமனார் மா மாமனாருக்கு உண்டுன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் ஆட்சி, சகோதரி இருந்தால் அவங்க கொஞ்சம் போல்டாக தான் இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு விரக்தி. சகோதரி பார்த்தீங்கன்னா எப்பவும் பண நோக்கம், பண நோக்கம் சகோதரிக்கு எல்லாத்துக்கும் பண நோக்கம் இருக்குங்க. ஆனால் அந்த கடகத்துக்கு சகோதரன் சகோதரன் இருந்தால் அது கொஞ்சம், அதாவது ரிஷபத்துக்கு சகோதரத்துவம் பெண்ணாக இருந்தா காசு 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 தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் எல்லாமே. அந்த இடத்துல குரு உச்சம். அப்போ சகோதரன் சகோதரிக்கு குழந்தையை பற்றின ஒரு கவலை இருக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு விரக்தி இருக்கும். அதை பற்றின ஒரு கவலை எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு ஆண் குழந்தை இல்லாமல் கூட போகுது, சில பேர்த்துக்கு தான். இந்த இடத்துல குறிப்பிடணும், சில பாவாதிபதிகள் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சம்.
செவ்வாய்னா இரண்டாவது குழந்தை சார்ந்த சகோதரன் சகோதரி மாமனாருக்கு இந்த இரண்டாவது குழந்தையை பற்றின கவலை எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். இரண்டாவது குழந்தை மீது தீராத ஆசை இருக்கும். செவ்வாய் நீசம்னா இந்த மூணாவது முயற்சி செஞ்சு மே ரிஷப லக்கணக்காரங்க சொந்த முயற்சி செஞ்சு ஒரு நிலம் வாங்குவாங்க. வட்டி கட்டியே வாழ்க்கை வீணாக போயிடும். வட்டி கட்டி வாழ்க்கையில் ஒரு விரக்தி தன்மை தன்மை அடையக்கூடிய தன்மை அங்கே உண்டு. சுக்கிரன் பகை, அங்கே ஏழாம் இடம் பகை. குரு உச்சமாகிற வீட்டில் சுக்கிரன் பகையாகிறார். அங்கே என்ன சொல்ல வருது? மூணாம் இடம்னா சொந்த முயற்சி, என்ன பண்ணாலுமே இவங்க பேரில் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை இருக்கும். இந்த கையெழுத்து சார்ந்த பிரச்சனை வந்து பொருளாதாரம், சுக்கிரனா பணம், பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகும். ரிஷபத்துக்கே அதிபதி சுக்கிரன் தான். அவர் மூணாம் இடத்துல போய் பகையாகிறாரு. அப்போ மூணாம் இடம் சகோதரத்துவத்தில் பெரும் பகையை சந்த சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருந்தாலுமே சொந்த முயற்சியில் முன்னேறுவாங்க. இந்த ரிஷப லக்கணா ரிஷபராசிக்காரங்க என்ன செஞ்சால் நல்லா இருப்பாங்க அப்படின்னா, அந்த வீடு காளை மாடுன்னு சொல்லக்கூடியது. காளை மாடு என்னன்னா பிரதோஷ வழிபாடு தான். ஈஸ்வரன் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு. இந்த காளை மாட்டு பசுமாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு வந்தா, ரோட்ல இருக்கும் பசுமாடு, மாட்டு பண்ணை வச்சிருப்பாங்க, எங்கேயோ ஒரு பசுமாடு, ஒரு பசுமாட்டுக்கு உணவு தந்து வந்தால் அவங்களுக்கு ஒரு சிறப்பான யோகமா அமையும். பசுமாட்டுக்கு உணவு தர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருத்தர் என் நேம் கேட்டிருக்காரு, என் பேர் சேவல் கொடி வேலவன். ஒரு சின்ன விண்ணப்பம், உங்களுக்கு அதிகமாக ஆங்கில அறிவு கிடையாது. இந்த யூடியூப்பில் வர்றதுமே யாரும் சொல்லித்தரல. நானாக என் சொந்த முயற்சியில் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யார்கிட்ட கேட்டாலும் தெரியாதுங்கிறாங்க. ஏன் சொன்னால் அவங்களும் நிறையா ஜோதிடர்கள் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் யூடியூப் போகிறத பார்த்து நாமளும் ஒரு யூடியூப் போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் கேட்டால், இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லித்தரல. எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா நோண்டி பார்த்தா நாமளும் வரோம். அதனால் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னாலே அறிவுங்கிறது சுத்தமாக இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் யாராவது பதிவு போட்டால் தயவுசெய்து தமிழில் பதிவு போடுங்க, இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அதனால் சொல்கிறோம். ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கார். அப்போ இங்கே தாய் தான் ஆட்சி. நான் முதல்லயே சொன்னேன், சந்திரன் அங்கே லக்கணத்தில் ராசியில் உச்சமாக இருக்குது. இங்கே நாலாம் இடத்துல சூரியன் தாய் தான் ஆட்சியாக இருக்கார். அப்போ சூரியன் ஆட்சியாக இருக்கார். இவங்களுக்கு என்ன செஞ்சால் ஆட்சி பலத்தோடு இருப்பாங்க, வீடு சொத்து சுகமெல்லாம் அமையும்னா, இவங்களுக்கு பொதுவாகவே திருவண்ணாமலை வழிபாடு, சிவ வழிபாடு இவர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே ரிஷப லக்கணத்தின் சின்னமாக காளை மாடு சொன்னோம், இங்கேயும் சிவன் வராரு. பிரதோஷ வழிபாடு இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். காளை மாடுனா சும்மாவா? அது பொதி மாடுன்னு தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ வாழ்க்கையில ரிஷபம் பல கஷ்டத்தை சந்திக்கும்.
பல கஷ்டத்தை சந்திக்கும். ஆனால் கண்டிப்பாக அத்தனையும் தாண்டி ஜெயிச்சு வெற்றி பெறும் ரிஷிபம். அந்த நாலாம் இடத்துல லக்கணத்துக்கு, அதாவது ரிஷபராசி ரிஷிப லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து புதன் வீடா இருக்குது. அஞ்சாம் இடமே புதன் வீடா வரங்காட்டிக்கு குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இவங்களுக்கு ரெட்டை குலதெய்வமா இருக்கும், ரெண்டு குலதெய்வமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டு குழந்தைகளும் கிடைக்கும், ரெண்டு குழந்தைகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அஞ்சாம் வீடே கன்னி வீடா வருது. கன்னிமார் தெய்வ வழிபாடு இவர்கள் இருக்கும். இவங்க குடும்பத்துல ரெண்டு தெய்வம் இருக்கும், கன்னிமார் வழிபாடு இருக்கும், ரெண்டு குலதெய்வம் இருக்கும், ரெண்டு குழந்தை இருக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் ஒரு தடையும் சந்திப்பாங்க. சில பேர் பத்தாவது தாண்டறதே இல்லை. சில பேர் பத்தாவது முடிச்சுட்டா நல்லா ஒரு, ஆனால் பத்தாவதுல தாண்டது இல்லைன்னா கூட பத்தாவது படிக்கிற பத்தாவதுல வந்து ஒரு சின்ன தடை தாமதம் ஏமாற்றத்தை கொடுத்தாலுமே அதையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு உண்டு. அதை தாண்டி கண்டிப்பாக வெற்றி பெறும். ரிஷபத்துக்கு ஆறாம் வீடே சுக்கிரன் வீடு. ஆறுனா கடன், லக்கணாதிபதியே கடனில் போய் மாட்டிக்குவார். இந்த பணம் பணம்னு ஓடி ஒன்றா கடனை கொடுத்து மாட்டிக்குவாங்க, இல்லை கடன் வராமல், அதாவது கொடுத்த கடன் வராது, இல்லை இவங்க வாங்கின கடனுக்கு இவங்களால வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ரிஷபம் கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ரிஷபத்துக்கு தந்தை சொத்து சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை உண்டு. தந்தை சொத்து சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கும். அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன், வம்பு வழக்கு, கோர்ட்டு போகக்கூடிய ஏற்படக்கூடிய சூழல் உண்டு. இப்போதைக்கு ரிஷபத்துக்கு நாலாம் இடம் இயங்குது. அந்த வீடு சார்ந்த ஒரு கேள்வி, தாய் பற்றின ஒரு கவலை, தாயாருக்கே வீடு சார்ந்த பிரச்சனை, அடிப்படை கல்வியில் ஒரு தடை தாமதம், ரெண்டாம் இடம் வருமானம் சார்ந்து பல்வழி சார்ந்த ஒரு பிரச்சனை. நாளைக்கு என்னமோ நம்ம கஷ்டப்பட போறோம், நாளைக்கு இருக்க மாட்டோமா, என்னடா மனசு அப்படிங்கிறது மனசு ரொம்ப வேதனையா இருக்கும். மனசு சார்ந்த விஷயத்துல ஒரு வேதனை. சில பேர் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு நம்ம வீடு வாங்கிருவோமா வீடு வாங்கிருவோமான்னு ஒரு பெருங்கவலை இருக்கும். இப்போ வீடு கட்டுறது கடன் கேட்டால் கிடைக்கும், ஆனால் வீடு கட்டுறதான் கட்ட முடியாது. வீடு கட்டுறதுல ரொம்ப பிரச்சனையா இருக்கும், தடையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. எட்டாம் இடம் மனசுல ஒரு ஆயில் பயம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த நாலாம் இடம் ஆடை சார்ந்த விஷயம். இப்போ அவங்க ட்ரெஸ் எடுத்தாங்கன்னா, லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் ஆடை எடுத்தாங்கன்னா பல வண்ண கலரில் இந்த பொட்டு பொட்டா இருக்குங்களா, டாட் டாட்டா, அந்த மாதிரி டாட் டாட்டா இருக்கிற பல வண்ண கலரில் சேலையோ சட்டையோ எடுப்பாங்க. வானவில் கலரில் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பல கலரில் எடுப்பாங்க. இந்த மாதிரி ரிஷபத்துக்கு இந்த தன்மை இருக்குது. ரிஷபம் மொத்தத்தில் என்ன செஞ்சால் ஜெயிக்கும் அப்படின்னா ரிஷபத்துக்கே பிரதோஷ வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் நண்பர்களே. ரிஷபராசி ரிஷப லக்னம் அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு பிரதோஷ வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும். ஏதாவது கோயிலில் வேண்டுதலை வச்சு தேர் இழுத்தாலும் ஜெயிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நம்ம குறிப்பிட்ட விஷயத்தை சொல்லிட்டு வரோம். இதுதான் நம்மளோட ரெண்டாவது யூடியூப் லைவ்.
இல்லை என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நம்மளுக்கு தெரியல. இந்த கமெண்ட் செக்ஷன் எப்படி வரும்னு தெரியல. அது எப்படி கீழே டைப் பண்ண, எந்த மாதிரி செட்டிங்ஸ் நம்மளுக்கு ஒன்றும் காமிக்கல, எந்த மாதிரி காமிக்க வைக்கணும்னு தெரியல. ஒவ்வொன்றா கண்டிப்பாக முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டு தான் வருவோம். நன்றி நண்பர்களே. ஜோதிட ஆலோசனை பெற சேவல் கொடி வேலவன் ஜோதிட நிலையம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அறுபத்தி மூணு எட்டாயிரத்தி ஒம்பது பதினஞ்சு இருபத்தி நாலு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அறுபத்தி மூணு எட்டாயிரத்தி ஒம்பது பதினஞ்சு இருபத்தி நாலு. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். கட்டணம் கட்டி ஜோதிடம் பார்க்க நினைக்கிறவங்க பார்க்கலாம். இப்போ பொதுவான விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். நன்றி நண்பர்களை, விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு யூடியூப் பதிவில்.